புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய NeramNallaNeram நிகழ்ச்சியில் பதினாறு செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் முதல் பெண் வாஸ்து ஆலோசகர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேக்கி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் வாஸ்து ரத்னா டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். அவங்க கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஆறு ஆறு ஏழு ஏழு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேடம். நற்பவி.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்க
மேடம். அதாவது வாழுகின்ற வீடு, அதாவது நாங்கள் எல்லாருமே வந்து வாஸ்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலே நீங்கள் அந்த இடத்துக்கு போய், அந்த இடத்துக்கு நான் சாதாரணமாக இல்லை, நேரடியாகவே போய் அந்த வீடை வந்து ஒரு பதினாறு திசைகளாக பிரித்து பதினாறு செல்வங்களையும் நம்ம பெற்று, அதாவது விஸ்வரூப வெற்றியாளர்களாக நீங்கள் வாழலாம் அப்படின்றத ஆணித்தரமாக சொல்லிட்டு இருக்கீங்க மேடம்.
நிச்சயமா நிச்சயமாங்க.
அதுவும் உருவாக்கிக்கிட்டும் இருக்கீங்க மேடம். உங்ககிட்ட ஒரு கேள்வி மேடம்.
சொல்லுங்கம்மா.
எல்லாருமே தேடுறது, அதாவது எல்லாருமே வேண்டுவது பணம் வேண்டும். ஏன்னா முதல் வந்து எங்களுக்கு தேவை தேவைகளை பூர்த்தி செய்கிறது பணம் தானே மேடம்.
நிச்சயமாங்கம்மா.
அதுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனை தீர்ந்ததுன்னா மற்ற பிரச்சனை பிரச்சனையை பார்க்கலான்ட்டு.
நிச்சயம்.
அத்தகைய பணம் வந்து வருது மேடம், வந்து தங்க மாட்டேங்குது.
சரிங்க
ஒன்று வரல, இல்லை வந்ததுன்னா தங்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கு.
சரிங்கம்மா.
இதெல்லாம் சரி பண்ண முடியுமா மேடம்?
நிச்சயமாக சரி பண்ண முடியும் முடியுங்கம்மா. இப்போ ரீசண்டாக ஒரு பார்த்த ஒரு வீட்டில் நிறைய வந்து வாஸ்து தொடர்பான நிறைய ப்ரோக்ராம்ஸை யூடியூப்லேயும் TV லையும் நிறைய பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்க செய்த தவறு பார்த்திங்கன்னா, வடகிழக்குல வந்து கிச்சன் போட்டிருக்காங்க, ப்ளஸ் வந்து தென்மேற்கு அந்த இடத்துல கட் ஆயிருக்கு. அப்போ வரக்கூடிய திசையான வடகிழக்கும் அங்கே பாதிச்சிருச்சு. பணம் தங்கக்கூடிய சேமிப்பு பண்ணக்கூடிய பகுதியான தென்மேற்கும் அங்கே கட்டானதுனால பாதிக்கப்பட்டிருக்கும் போது கூடுதலாக கிழக்கு முழுவதும் மூடப்பட்ட வீடு, கிழக்குல படி போட்டிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆண்கள் அங்கே வந்து ஜெயிக்காத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அவங்க எந்த தொழில் செய்தாலுமே அந்த இடத்துல வந்து வந்து முன்னேற்றம் அப்படி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையிலும், வரவேண்டிய பணம் மற்றும் தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானமாகட்டும், சொத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானமாகட்டும் எல்லாமே அந்த இடத்துல தடையாகுது. அந்த வருமானம் வராததுனால அங்கே தங்குவதற்குண்டான வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த நிலையில அந்த இடத்துல வந்து முதல்ல ஆண் வாரிசு குடும்பத்தில் வந்து ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பையும் அந்த வீடு கொடுத்துருக்கு. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே, ஏன்னா இந்த தென்மேற்கு வெட்டுப்பட்டதுனால அந்த இடத்துல வந்து கணவன் மனைவி உறவு வைத்திருக்கிறது. இந்த தென்மேற்கு தெற்கு தென்மேற்கு மேற்கு ரெண்டு பகுதி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு டிகிரி நாற்பத்தஞ்சு டிகிரி அந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கும் போது அங்கே இந்த சூழ்நிலையும் உருவாகுது. அப்போ ஒட்டு மொத்தமாக அந்த குடும்பத்தோட நிம்மதி அப்படிங்கிறது அந்த இடத்துல இல்லாமல் போகும் பொழுது, நிம்மதி இல்லைன்னா அந்த இடத்துல வந்து அது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சண்டைகள், வேண தேவையில்லாத வார்த்தைகள், கோபங்கள், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் குழப்பங்களும் இருக்குது. ப்ளஸ் வந்து அந்த இடத்துல அவமானங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பையும் அந்த தென்மேற்கு கொடுத்துருச்சு. அப்போ இந்த தென்மேற்கு அப்படிங்கிறது எந்த இடத்துலையுமே நைன்டி டிகிரி காம்பவுண்டு நிச்சயமாக இருக்கணும். எல்லா வீடுகளுமே சதுரம் செவ்வகமாக இருக்க வேண்டும். அது போலவே காம்பவுண்டு எல்லா வீடுகளுக்கும் இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆணித்தரமாக ஒவ்வொரு இடங்களிலும் சொல்லிட்டு இருக்கேன். அது போலவே நம்மளோட ப்ரோக்ராம்லேயும் சொல்கிறத பார்த்து நிறைய பேர் கரெக்ஷன் பண்ணுறீங்க. ஆனால் வந்து சில இடங்கள்ல வந்து கரெக்ஷன் பண்ண முடியாத சூழ்நிலையிலையும் நிறைய பேர் தவிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. எல்லாவற்றுக்குமே ஒரு சொல்யூஷன் உண்டு. எல்லா பூட்டுக்களுமே சாவியோட தான் இருக்குது. இந்த சாவியை நம்ம தொலைச்சிட்டு தான் தேடிட்டு இருக்கோம். அதற்குண்டான வாய்ப்பு தான் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன். இதை பயன்படுத்தும் பொழுது பதினாறு திசைகளாக முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ள உங்கள் வீட்டை நம்ம வந்து சரி கரெக்ட் பண்ண முடியும். அந்த இடத்துல வந்து மேடு பள்ளங்கள், கிராவிட்டி அங்கே எப்படி இருக்குங்கிறத சரி செய்ய பார்த்து சரி பண்ணும் பொழுது எல்லோருமே விஸ்வரூப வெற்றி அடைய முடியும். கூடுதலாக ஏற்கனவே நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், மரங்கள் அப்படிங்கிறது நிறைய பாதி, அதாவது கிராவிட்டி சப்ஜெக்டின் மூலமாக நிறைய பாதிப்புகளை கொடுத்துட்ருக்கு. அதனால மரங்களை எடுக்க வேண்டிய வாய்ப்புகள் வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாருமே ப்ரோக்ராமை பார்த்துட்டு அப்படியே எடுத்துடுறீங்க. மரங்கள் எடுப்பதற்கும் சில விஷயங்களை நம்ம பண்ணி தான் எடுக்கணும். அது போலவே ஒரு மரம் எடுக்கும் பொழுது நான்கு மரம் அல்லது மூன்று மரம் நிச்சயமாக எல்லாருமே வைக்கணும். இந்த புரிதலை கொண்டு வாங்க. ப்ரோக்ராமை பார்த்துட்டு அப்படியே கடகடன்னு மரம் வெட்டுறதை தவிர்த்துருங்க. ஒரு நமக்கு உடம்பு சரியில்லைன்னா எப்படி வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டரோட ஒப்பீனியனோட நம்ம வந்து ஒரு மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளும் கொடு கொள்கிறோமோ அது போலவே ஒரு வாஸ்து நிபுணரோட ஆலோசனையின் பேரில் எந்த மரத்தை எடுக்கலாம், எதை எடுக்க தேவையில்லைங்கிற புரிதலை கொண்டு வந்து அது போல் கரெக்ட் பண்ணுறது தான் இந்த வாஸ்துல உங்களுக்கு முழுமையான தீர்வை கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
தொடர்ந்து பேசலாம் மேடம், ஒரு நேயர்கிட்ட பேசலாம்.
நிச்சயம்.
வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
ம் மேடம், என் பேர் ராஜசேகர் மேடம்.
சரி சொல்லுங்க.
சேலத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
மகிழ்ச்சி, சொல்லுங்க.
மேடம், எங்கள் வீடு தென்மேற்கில் வந்து மேடம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டினாங்க.
ம் ம்
வளைச்சி கட்டிட்டாங்க மேடம். பெண்டாக வளைச்சி கட்டிட்டாங்க.
சரி.
ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாமல் இருக்கு மேடம். திருமணம் எதுவுமே ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்குது மேடம்.
வளர் வளர்ச்சி கட்டியிருக்காங்கன்னா எனக்கு புரியல நீங்க சொல்றது.
ஸ்கொயராக கட்டல மேடம்.
ம் ம் தென்மேற்கு வந்து கிராஸாக, அதாவது கட்டாயிருக்கு.
ஆ ஆமாம், கட்டாயிருக்கு மேடம்.
நிச்சயமா அந்த இடத்துல தென்மேற்கு கட்டாக இருந்தால் வடகிழக்கும் அங்கே வந்து உங்களுக்கு பாதிப்புக்குள்ளதான் இருக்கும். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து நான் உங்களுக்கு வந்து வரவேண்டிய மனைவி, வரவேண்டிய அங்கே வரவுகள் அப்படிங்கிறது எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த இடத்துல தென்மேற்கு தான் வந்து ஒரு கணவன் மனைவியாக அந்த இடத்துல வாழக்கூடிய தகுதியை கொடுக்கக்கூடிய பகுதி.
ஆமாம் மேடம். ஆ.
அப்போ அதை நிச்சயமாக அந்த இடத்துல வந்து சரி செய்யணும். சரி செய்யறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டுக்கு வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற கான்செப்டில் நீங்கள் தூங்கக்கூடிய ஒரு ரூமை வந்து வடக்கை உச்சப்படுத்தி அந்த ரூமை வந்து பதினாறு பிரிவுகளாக பிரித்து அந்த இடத்துல வந்து கரெக்டாக கரெக்ஷன் சிம்பிளாக செலவு இல்லாமல் பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. அதன் பிறகு நிச்சயமாக இதிலிருந்து இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வந்துட்டு நல்ல ஒரு வருமானத்தை தேடிக்கிட்டு நல்ல ஒரு திருமணம் நடந்த பிறகு என்னைக்கு இருந்தாலும் இந்த தென்மேற்கை நீங்க சரி பண்ணிக்கணும். இப்போ இந்த வீட்டுக்குள்ள வீடுங்கிற கான்செப்ட் இப்போதைக்கு உங்களுக்கு தற்ச தற்சமயத்துக்கு உங்களுக்கு நல்ல தீர்வை கொடுத்துரும். அதன் பிறகாக வாழ்க்கையில ஜெயித்த பிறகு நீங்க தென்மேற்க வந்து தொடர்ந்து நீங்க வந்து அதை விட்டுறாம கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிரந்தர தீர்வு, எப்போதுமே மகிழ்ச்சியுடன் கூடிய விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையை நீங்க வாழ முடியும் தம்பி. வாஸ்துவை நம்ப ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா வாஸ்துவை நீங்க சரி பண்றதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்போ அதுல தெளிவா இருந்து நீங்க கரெக்ட் பண்றது தான் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. எல்லாருமே வாஸ்து கேட்குறீங்க, வாஸ்து சொல்றோம், ஸோ நம்ம ப்ரோக்ராம்ல சொல்ற வாஸ்து வச்சு கரெக்ட் பண்ணி பார்க்குறீங்க. முடியல அப்படின்னா டைரக்ட் கன்சல்டேஷன்ல நான் செஞ்சு தரத்துக்கு தயாரா இருக்கேன். உங்க வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி நீங்க சரி பண்ணிக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. நம்மளோட சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் சென்ற விடமெல்லாம் சிறப்பு, சென்ற விடமெல்லாம் வெற்றி. ஏன்னா வாஸ்து வாஸ்து வந்து இடிச்சு உடைச்சி சரி பண்ண முடியலன்னா வீட்டுக்குள்ள வீடு, பிறகு அந்த அதுல வந்து நீங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான உங்களோட பிரபஞ்சத்தை கூட உங்களுக்கு இணையக்கூடிய ஆழ்மன பயிற்சிகள், நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, மலர் மருந்துகள், உங்களுக்கு உண்டான தெய்வ வழிபாடு, இது போல ஏராளமான விஷயங்களை சொல்லி கொடுக்கறதுனால இமீடியட் சொல்யூஷன், உடனடி தீர்வு, நல்ல வெற்றி அப்படிங்கிறத ஒவ்வொரு இடங்களிலும் கிடைச்சிட்டு இருக்கு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா. திருவே தாயே ஆண்டாளே ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே அருளும் அழகே ஆண்டாளே நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நற்பவி.
மேம், நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர்கிட்ட பேசலாம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ
வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
மேம், நான் திருத்தணிலேருந்து பேசுகிறேன் மேம்.
சொல்லுங்கம்மா.
நான் புஷ்பரேகா பேசுகிறேன். எங்களது கிழக்கு பார்த்த வாசல்.
சரி.
மேம் ஒரு நிமிஷம், நீங்கள் பேசுறது எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம். எல்லாம் ஒவ்வொரு விஷயம் சொல்லும் போது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்,
நான் கரெக்டாக டியூஸ்டேனா உங்கள் இது சேனலை பார்ப்பேன் மேம். நான்
நல்லதும்மா, நன்றிம்மா. சொல்லுங்க.
ஆ உங்களை பார்த்தாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும் மேம். எனக்கு
மகிழ்ச்சி. உங்களையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சொல்லுங்க.
உண்மையில நீங்கள் பேசும்போது எனக்கு ரொம்ப நான் பே சொல்கிறத விட உங்களை சொல் இப்போலேருந்து பேசினா அதுதான் எனக்கு பிடிச்சது ஃபஸ்ட்டு இந்த சேனலில்.
சரிங்கம்மா,
அதனால தான் உனக்கு கால் பண்ணேன் மேம். நான் உனக்கு முக்கியமாக நான் உனக்கு எனக்கு கால் கொடுத்தது ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
எனக்கு எங்களது கிழக்கு பார்த்த வாசல் எங்களது.
சரி.
ஆ சதுரமாக தான் இருக்குது வீடு எங்களது.
ம்,
ஆ வீடு கட்டணும், அதுக்கு எப்படின்னு தெரியல மேம் எங்களுக்கு. ஆனால் சிமெண்ட் சீட் எங்களது.
புரியல, என்ன என்ன பார்க்கணும்?
கிழக்கு வாசல் மேம் எங்களது.
சரிங்கம்மா.
எங்களுக்கு வீடு கட்டினார், இடிச்சிட்டு வீடு கட்டினாங்க.
வீடு கட்டணும். சரி,
அதுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குங்களா என்னன்னு தெரியல மேம். எங்களுக்கு கட்டணும்னு நினைக்கிறேன், கட்ட முடியல மேம் எங்களால்.
நிச்சயமா. இது வந்து நீங்கள் கட்ட ஆரம்பிக்கும் போதே ப்ராப்ளம் இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வருது அப்படின்னாவே நிச்சயமாக அந்த இடத்துல வடமேற்கு பிரச்சனை இருக்கும். ஏன்னா எங்கெல்லாம் மனக்குழப்பம் இருக்கோ, எங்கெல்லாம் இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ அங்கெல்லாமே வடமேற்கு பகுதி பாதிக்கப்பட்டிருக்கும். உங்களோட மனை ஒருவேளை வடமேற்கு கட்டா இருக்கிறது, அதாவது நான் அந்த இடத்துல வந்து க கட்டா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, துண்டிக்கப்பட்டிருக்கிறது பண் பட்டிருப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும். அதை கவனிச்சிருங்க. அது போலவே இந்த இடத்துல வந்து ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்னாவே நீங்கள் இன்னும் அடுத்தது நீங்கள் செக் பண்ண வேண்டிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. உங்களோட மனைக்கு வெளியில் வடகிழக்கு மேடாக இருக்கா அப்படிங்கிறத கவனிக்கணும். நீங்களோட திசையை கரெக்டாக சொல்கிறீங்க, கிழக்கு பார்த்த வீடுன்னு சொல்றீங்க. வடக்குல என்ன இருக்குது?
இல்லை வந்து காலியாக இருக்குது மேம் எங்களுது.
என்னங்கம்மா?
கா காலியாக இருக்குது மேம். மேடம் காலியாக இருக்குது மேம், எதுவுமே இல்லை மேம்.
காலியாக இருக்குது. அந்த இடம் வந்து வடகிழக்கு உயரமாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணுங்க.
ஆ வயரும் எதுவுமே இல்லை மேம். மெனைய அப்படியே காலியாக இருக்குது, சதுரமாக இருக்குது வீடு.
இல்லை, மன மன காலியாக இருக்கு, மனையோட த தரைதளம் ஃப்ளோரு அந்த இடத்துல வந்து நிச்சயமாக உயரமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது அந்த இடத்துல.
ஆ சரி, ஆ சரி சரி சரி.
அது அடுத்தது பார்த்தீங்கன்னா வடமேற்கு பள்ளமாக இருக்கும். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி டியூப் லெவல் கட்டி பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல வடகிழக்கு உயரமாக இருக்கும், வடமேற்கு பள்ளமாக இருக்கும். இது ரெண்டையும் சரி பண்ணுனாதான் நீங்கள் அந்த இடத்துல வந்து வீடே கட்ட முடியும். பழைய வீடு இருந்துச்சுன்னா உடைச்சி எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக ஒரு அடிக்கு மண்ணெல்லாம் எடுத்துட்டு அதன் பிறகு தான் அந்த இடத்துல வந்து நம்ம பில்லர் போட்டு பூஜை போட்டு பூஜை பூஜை போட்டு நம்ம வந்து பில்லர் வச்சு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாக்க முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இது எல்லாமே ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கவனிக்கிறேன்னு சொல்கிறீங்க. இதற்கு நீங்கள் இந்த தடை நீக்கக்கூடிய எண்கள் ஒன்பது ஒன்று ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று அப்படிங்கிற இந்த எண்களை ஐம்பத்தி நான்கு முறை டெய்லி எழுத ஆரம்பிங்க. ஐம்பத்தி நான்கு முறை எழுதும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல தடைகள் நீங்கும். அது இல்லாமல் பைன் எப் பிஐஎன்இ அப்படிங்கிற பைன் அப்படிங்கிற மலர் மருந்தும் வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல தெளிச்சு விடுங்க. நிச்சயமாக நீங்கள் நினைத்த மாதிரி அந்த இடத்துல வந்து சிறப்பான ஒரு வீடு கட்ட முடியும். ஆனால் கட்டும் பொழுது வாஸ்துப்படி கட்டணும். இருப்பியல் வாஸ்துப்படி உங்க பூமியோட திசை எப்படி வந்து வடக்கு வந்து ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட் திரும்பி இருக்காங்கிறத கவனித்து அந்த இடத்துல நீங்கள் வீடு பிளான் போட்டு கரெக்டாக படி எங்கே வரணும், ஜன்னல்கள் எங்கே வரணும், உங்களோட தலைவாசல் எங்கே வரணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் கவனித்து சிறப்பாக கட்டும் பொழுது நல்ல நிரந்தரமான ஒரு வெற்றி அப்படிங்கிறது உங்கள் தலைமுறைக்கே கிடைச்சிட்டு இருக்கும். அதில் குறிப்பாக நீங்கள் இந்த செப்டிக் டேங்க் போடுறதுல தவறு பண்ணுறது, அதாவது நம்மள வந்து சம்பு போடுறதுலாம் நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது. கரெக்ட் சம்புனா வடகிழக்கில் போட்டுடலாம், போர்னா வடகிழக்கில் போட்டுடலாம் அப்படின்லாம் ஓரலாக போட முடியாது. கரெக்டாக அந்த டிகிரியில் கரெக்டாக போடணும். இதெல்லாம் இப்போ கரெக்டாக செய்யும் பொழுது தான் அந்த இடத்துல வாஸ்து வந்து பூரணமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆனால் வந்து நம்ம இதெல்லாம் தெரியாமல் நம்ம வந்து போர்ட்டிகோ வந்து கட் பண்ணி போடுறது, ஒரு தரைதளத்தை ஒரு இடத்துல பள்ளமாக போடுறது, ஒரு இடத்துல உயரமாக போடுறது, இந்த மாதிரி தவறுகள்லாம் நிறைய பிளான் வந்து கரெக்டாக வாஸ்து பிளான் போட்டால் கூட அந்த இடத்துல நிறைய இந்த மாதிரி தவறுகள் வந்துடுது. ஏன்னா அந்த நம்மளோட பூர்வீக வீட்டில் என்ன பிரச்சனை இருக்கோ அது போலவே நம்ம எத்தனை வீடு கட்டினாலும் வந்துடுது. அதனால கவனித்து சிறப்பாக கட்டுவதற்குண்டான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து மற்றவர்களை பாராட்டக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் உங்ககிட்ட இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வம்சமே வாழையடி வாழையாக வாழும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. எப்பவுமே இந்த மாதிரி மனநிலையில எல்லாருக்கிட்டையுமே இருங்க, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றிம்மா.
அழைத்ததற்கு நன்றிமா நற்பவி. வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம் சார், உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
இந்த தெற்கு வாசல் வீடுங்க மேடம்.
வணக்கம், சொல்லுங்க சொல்லுங்க.
தெற்கு வாசல் வீடு இந்த இடகை கீழ்கை அந்த கிழக்க வந்து உங்களுக்கு அக்னி மூலை இழுத்துக்குதுங்க.
சரி.
அப்புறம் அதே சமயத்தில் வந்து இந்த ஜலமூலை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கொஞ்சம் தணுப்பாக இருக்குது.
ம் அப்படி இதாவது அக்னி மூலை இழுத்தாவே வந்து தென்மேற்கும் கெட்டு போயிடும், வடகிழக்கும் கெட்டு போயிடும், வடமேற்கும் டோட்டல்.
சரி,
இப்போ எங்களோட இருப்பியல் படி அக்னி மூலை வளர்ந்துச்சுன்னா ஏற்கனவே வந்து வடகிழக்கு தென்மேற்கு தான் பாதிக்கப்படும்னு சொல்லுவாங்க. ஆனால் இதையெல்லாம் விட வடமேற்கு தான் அந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கும். வடமேற்கு தொடர்பான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இருக்கும். அதாவது பண பறி பணத்தில் வந்து தடைகள் நிறைய இருக்கும், நிறைய பண இழப்புகள் இருக்கும், ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும். என்னென்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போ அந்த வடமேற்கு பகுதியிலுங்க மேடம் இப்போ பாத்ரூம் மெட்டின் இருக்குதுங்க அந்த இடத்துல.
இருக்கட்டும், நீங்க எப்படி இருக்கீங்க? இப்போ நான் சொன்னதெல்லாம் இருக்கா உங்களுக்கு?
ரொம்ப சிரமம் இருக்குது, சிரமத்தில் தான் இருக்குதுங்க இப்போ.
சொல்லுங்க, வடமேற்கு பத்தி சொன்னீங்களா, சொல்லுங்க.
ஆ வடமேற்கு பகுதியில் இப்போ வந்து பாத்ரூம் மெட்டின் இருக்குது. அந்த இடத்துல காம்பவுண்ட் சுவர் இருக்குது, வைக்கலாங்களா இல்லை கொஞ்சம் கேப் விடணுங்களா?
அதாவது இந்த தென்கிழக்கு வந்து வள அதாவது அக்னி மூலம் வளர்ந்துருக்குன்னு சொல்றீங்க இல்லைங்களா? அதெல்லாம் கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டு அந்த வடமேற்கையும் சிறப்பாக கரெக்ட் பண்ணிடுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும்.
ஆமாங்க மேடம்.
காம்பவுண்ட் போட்டிங்களா?
ஆமாம், பின்னாடி காம்பவுண்ட் போட்டுங்க. அந்த வடமேற்கு பகுதியில் வந்து காம்பவுண்ட் கட்டிட்டுங்க பாத்ரூம் லெட்டின் ஒட்டி.
வடமேற்குல மட்டும்தான் கட்டியிருக்கீங்களா இல்லை நாலு திசையிலையுமே உங்களுக்கு காம்பவுண்ட் இருக்கு?
ஆ வட வட வடமேற்கு பகுதியில் மட்டும் கட்டியிருக்குங்க. இந்த அக்னி மூலை இழுத்துட்டு இருக்கிறது அப்படியே தான் இருக்குதுங்க.
அப்படி க இல்லை, அப்படி அப்படி இருக்க விடக்கூடாது, எல்லாமே சரி பண்ணணும்.
சரிங்க.
கூடுதலாக இப்போ வந்து தெற்கு பார்த்த வீடுன்னு சொல்றீங்க. இப்போ மழை பெஞ்சாலோ இல்லை வீட்டை சுற்றி கழுவி விட்டாலோ தண்ணி அப்போ காம்பவுண்ட் இல்லாதபோது நாலு பக்கமும் தான் போகும். அந்த மாதிரி போகக்கூடாது. எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் எல்லா அதாவது ஒரு மழை பெய்தாலோ அல்லது ஒரு ம நம்ம வந்து வீட்டை சுற்றி காம்பவுண்டுக்குள்ளே கழுவி விட்டாலும் அந்த எல்லா தண்ணியும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஜலமூலன்னு சொல்லக்கூடிய வடகிழக்குக்கு போய் தான் வெளியில் வரணும்.
சரிங்க. ஆ.
அது எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும். அதனால இப்போ வந்து இதுவும் உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டை சுற்றி உள்ள சுற்றுப்புற வாஸ்து உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது. அதனால வந்து காம்பவுண்டு போடணும். சுற்றுப்புற வாஸ்து காம்பவுண்டுக்கு வெளியில் என்ன இருக்குங்கிறத பார்த்து நம்ம எல்லைக்குள்ளேயே நம்ம சில கரெக்ஷன்ஸ் பண்ணும் பொழுது நிச்சயமாக நிரந்தர தீர்வு. வாஸ்து அப்படிங்கிறது ஜோதிடம் மாதிரி அடிக்கடி பார்க்கக்கூடிய விஷயம் அல்ல. ஒரே ஒரு முறை எல்லாருமே அவங்கவுங்க வீட்டை சிறப்பாக செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு கிடைக்கும். ஏன்னா இது ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் மாதிரி நம்மளோட வாஸ்து அப்படிங்கிறது. நம்மளுக்கு ஒரு நம்மளோட வீட்டில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதற்குண்டான திசை பாதிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் கட்டங்களும் கட்டிடங்களும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. நல்லதாக இருந்தால் நல்லது நடக்கும், நல்லது இல்லாமல் இருந்தால் நல்லது இல்லாத விஷயங்கள் நடக்கும். அப்போ அந்த கட்டடத்தையும் வந்து நம்ம வந்து கரெக்ட் கட்டிடத்தை வந்து நம்ம வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்ம வந்து வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது அப்படின்னு சொல்லி பதினாறு திசைகளாக பிரித்து ஒவ்வொரு இருபத்தி ரெண்டு டிகிரிலையும் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும், அது போலவே எந்த இடத்துல நைன்ட்டி டிகிரி வைக்கணும், மூலமட்டம் வைக்கணும், எந்த இடத்துல நைன்ட்டி மைனஸ், எந்த இடத்துல நைன்ட்டி ப்ளஸ் அப்படிங்கிறத கரெக்டாக நம்ம வந்து செக் பண்ணி சரி சரி பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பூமியோட ஆற்றல் எனர்ஜி அழகாக சுற்றி வரும் பொழுது நூற்றி எண்பது நாட்களுக்குள்ளே ஒரு ரவுண்டு வரும். அந்த அந்தந்த திசைக்கு வரும்போது அந்தந்த விஷயம் கெட்ட விஷயங்கள் வெளியில் போகும், நல்ல விஷயம் உள்ளே வரும். ரொம்ப அருமையாக இது ஒரு சயின்டிஃபிக்கான வாஸ்து, கிராவிட்டி சப்ஜெக்ட், இருப்பியல் வாஸ்துப்படி வீட்டை அமைத்து கொள்ளும் பொழுது மிக சிறப்பான விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு சந்ததிக்கும் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
நேயர்களே, மேடம் அவர்களை நேரில் சந்திக்கணும்னா, அதாவது தமிழ்நாடு முழுக்க நேரில் சென்று வந்து வாஸ்து தீர்வுகளை கொடுத்துட்டு வராங்க. அவங்கள நேரில் சந்திக்கணும்னா திரையில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி சந்திக்கலாம். மேடம், ஒரு சந்தேகம் மேடம். அதாவது வீட்டில் வந்து
ஒரு சின்ன கரெக்ஷன்மா, சந்திக்கலான்னா என்னை வந்து சந்திக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியாது. நான் அவங்க இடத்துக்கு போய் அவங்க இடத்த வந்து நம்ம செக் பண்ணுனாதான் நிரந்தர தீர்வு கொடுக்க முடியும். நான் பிளான் வச்சு என்னை பார்த்து பிளான் வச்சுலாம் நான் வாஸ்து பார்க்கறது இல்லைங்க. எல்லாமே டைரக்ட் விசிட் தான். எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் நேரடியாக போய் பதினாறு திசைகளாக வீட்டை செக் பண்ணி கரெக்ஷனு, கன்சல்டேஷனு, ப்ளஸ் வந்து அவங்க எல்லாத்துக்கும் பயிற்சிகள் நிறைய விஷயம் சொல்லி கொடுக்குறேன்.
கண்டிப்பாக மேடம், ஸ்விட்ச் வேர்டு எண்கள் அது வந்து த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற அந்த சரவணாதேவி இருப்பியல்ன்றது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ப்ரொடெக்ஷன்ன்றது உண்மைதான் மேடம்.
ஜெயிச்சிடுறாங்க எல்லாருமே விஸ்வரூப வெற்றி. நிச்சயமா நிச்சயமாங்க
ஒரு சந்தேகம் மேடம், அதாவது வீட்டுக்குள்ளே நாங்கள் வெளியிலலாம் சுற்றுறோம், பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே வந்தால் ஒரு நிம்மதியான தூக்கம் வரணும், மகிழ்ச்சி நிலைத்திருக்கணும்னா வீட்டுக்குள்ளே எந்த பகுதி மேடம் அது இருக்குது, அது சரி, அது என்ன பண்ணால் நமக்கு மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா. இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிற வரம், அதாவது திசைகள் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று வந்து பிணைக்கப்பட்டது தான். ஒரு விஷயம் வடகிழக்குன்னா வருமானம், அது வடமேற்குனா அதை எப்படி நம்ம செலவு பண்ணுறோன்னு, நல்லா அதில் வந்து நல்ல சேமிப்பு, நல்ல விஷயங்கள் அங்கே வந்து நல்ல பொருளாதாரத்தில் வந்து அதாவது சொத்து சுகம், தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, இதெல்லாம் வந்து தென்கிழக்கு. அதை சேமித்து வைக்கிறது வளர்த்தக்கூடிய பகுதினா தென்மேற்கு. இது வாஸ்துல நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இதுல இருந்து குறிப்பாக வந்து நம்மளோட மனநிலை நல்லா வந்து ஹாப்பியாக இருக்கணும். வீட்டில் வந்து பாசிட்டிவிட்டி அதிகமாகணும், ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி அதிகமாகணும். ஏன்னா பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அப்போ அந்த பொருளை உள்ளே கொண்டு வர்றது அப்படின்னா தலைவாசல். அப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு உங்களோட தலைவாசலுக்கு நல்லா சுத்தம் பண்ணிட்டு, நீங்கள் வந்து பன்னீர் வச்சு சுத்தம் பண்ணிட்டு, மாவிளை தோரணம் கட்டி மல்லிகைப்பூ நல்ல வாசனையான பூக்கள் எல்லாம் போட்டுட்டு, அதுக்கு வந்து மஞ்சள் மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் குங்குமம், மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, மஞ்சள் நல்லா தடவி விடுறது, அதில் வந்து பன்னீர் கலக்கி நம்ம வந்து பச்சை கற்பூரம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பூசி விட்டுட்டு, அதுக்கு நல்லா சந்தனம் குங்குமம் வச்சு நிலவாசலை அலங்காரம் பண்ணிட்டு, அந்த இடத்துல ஒரு தூப தீப ஆராதனைகள் காட்டி, அதை வந்து அந்த இடம் தான் மகாலட்சுமியை உள்ளே வர கொண்டு வரக்கூடிய இடம். அந்த இடத்துல தான் அம்பாள் இருக்கிறதா நிறைய வந்து நம்மளோட முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள் இது. அப்போ அந்த இடத்துல வந்து இது போல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பண்ணிட்டு நம்ம பூஜை அறையிலையும் நம்ம வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்பொழுது அந்த டைம் அது வந்து ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடிய சுக்கிரனோட டைம், மகாலட்சுமியோட டைம். அந்த நேரத்தில் இது போல் பூஜை பண்ணுறதும், வீட்டில் வந்து பால் பாயசம் வச்சு அந்த இடத்துல அந்த நேரத்தில் வந்து சுவாமிகளுக்கு வந்து நம்ம நைவேத்தியம் பண்ணுறதும் ரொம்ப மிக சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த நெய் தீபம் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சொன்னது போல் உப்பு தீபமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி அந்த ஒன் ஹவர் அந்த தீபம் ஏற்றும் எரியும் பொழுதும் இது போல் நம்ம வந்து தலைவாசல் பூஜை பண்ணும் பொழுதும் நல்ல ஒரு பொருளாதார மாற்றம், அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவிட்டி, ஒரு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் வீடு, ரொம்ப ஒரு அமைதியாக மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய தருணம் அது. இதை ஒவ்வொரு வாரமும் செய்யுங்க. தொடர்ந்து செய்யும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அது போலவே வாஸ் நிறைய செடிகளை எடுக்க சொல்கிறீங்க, கொடிகளெல்லாம் வேண்டான்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து நாங்கள் என்ன செடி வளர்த்தலாம் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு நிறையவே இருக்குது. இதற்கு வந்து நீங்கள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு துளசி செடியும் ஒரு தொட்டார்ச்சினிங்கி செடியும் ஒரு தொட்டியில் வச்சுருங்க, ஒரு கற்றாழை வச்சுருங்க. அது போலவே நம்ம வந்து நே பவளமல்லி செடி ஒன்று வைக்கணும். பிரண்டை வந்து கொடி தான், ஆனால் அதை வளர விட ரொம்ப கொடி மாதிரி வளர விடாமல் கட் பண்ணி விட்டு செடி மாதிரி வச்சு இதை வந்து ஐந்து செடிகளையும் ஒரே இடத்துல வச்சு வந்து இது துளசிக்கு விளக்கேற்றுவது போலவே இதுக்கும் விளக்கேற்றி வந்து வழிபாடு பண்ணும் பொழுது, குறிப்பாக இந்த சுக்கிரஹோரையில் வழிபாடு பண்ணும் பொழுதும் சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு சொந்த வீடு கட்டுறதுக்கும், வாஸ்துல சரியில்லாத வீட்டை வாஸ்து சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த என்ன அந்த எனர்ஜி அந்த இடத்துல கிடைக்கும். ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
அருமை மேடம். ஒரு மர மரத்தை எடுத்தா நான்கு மரத்தை வந்து நீங்க நடணும்.
அஞ்சு மரம் வைக்க, அஞ்சு செடிகள்.
அது அருமையா சொல்லியிருந்தீங்க மேடம்.
நிச்சயமா.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம். வணக்கம்.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். அதாவது இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் நானே டைரக்ட் விசிட் வந்துட்டுருக்கேன். என்னோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா என்னோட நம்பரில் நீங்கள் கால் பண்ணி உங்களோட அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் இடத்தோட வடக்கு ரைட்டு திரும்பியிருக்கா, லெஃப்ட் திரும்பியிருக்கா, எத்தனை டிகிரி திரும்பியிருக்கு, பதினாறு திசைகள் உங்களுக்கு அங்கே என்ன வேலை பார்த்துட்டு இருக்குங்கிற தெளிவான விளக்கம், சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, மலர் மருந்துகள், இது போல் ஏராளமான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது, வீட்டுக்குள்ள வீடு கான்செப்டில் உங்களோட வாஸ்துவை கரெக்ட் பண்ணுறது, இது போன்ற அரிய தகவல்களை நேரடியாக வந்து செஞ்சு கொடுக்குறேன். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.